நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 16 தொடக்கம் 23. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களை நோக்கி கூறியது: இதோ, ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன். எனவே பாம்புகளைப் போல முன்மதியுடையவர்களாயும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாயும் இருங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோர்க்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பார்கள். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகன் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரவேலின் எல்லா நகரங்களையும் சுற்றி முடித்திருக்க மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். சிந்தனை. இன்று இயேசு தம் பன்னிருவரையும் நற்செய்தியை அறிவிக்க அனுப்பிய போது கூறிய அறிவுரையை கேட்கின்றோம். இந்த நாட்களிலே இந்த அறிவுரையை தொடர்ச்சியாக வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய வாசகம் கூறுகின்ற அறிவுரையின் முதல் பகுதி நற்செய்தி அறிவிப்பவர்களை அச்சம் கொள்ள வைக்கின்றது. இதோ, ஓநாய்களிடையே ஆடுகளை அனுப்புவது போல் நான் உங்களை அனுப்புகிறேன். மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடத்தில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள் என்ற வார்த்தைகள் உற்சாகம் அளிப்பவையாக அமையவில்லை.
ஆனால் தொடர்ந்து வருகின்ற வார்த்தைகள் இலகுவாக விளங்கக்கூடியதாக இருந்தாலும் வாழ்வது கடினமாக இருக்கின்றது. இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் போது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாக பேசுவார். இயேசுவின் இந்த வார்த்தைகள் நற்செய்தி அறிவிப்பவர்களை உற்சாகமூட்ட வேண்டும். இந்த உற்சாகம் இயேசுவின் வார்த்தைகளை நம்பிக்கையோடு ஏற்று வாழ்கின்ற போதுதான் கிடைக்கும். நாங்கள் கண்டிக்கப்படும் போது, தீர்ப்பிடப்படும் போது, தவறாக புரிந்து கொள்ளப்படும் போது அல்லது இது போன்ற இவ்வாறான நிலைகளிலே பொதுவாக எங்கள் மனதிலே எங்களை நாங்கள் தற்காத்து கொள்ளும் ஒரு பொறிமுறையை உருவாக்குவோம். எங்கள் மனதிலே ஒரு நீதிமன்றத்தை உருவாக்கி அங்கே நாங்களே நடுவராகவும் நீதிபதியாகவும் இருந்து கொண்டு எங்கள் செயல்களை நியாயப்படுத்துவோம். மற்றவர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களுக்கு தண்டனை கூட வழங்குவோம். இது தன்னல அன்பு என்ற பாவமாகும். இது ஒருவரின் தற்பெருமையிலே இருந்து வருகிறது. இது அன்பே இல்லை. இது எங்கள் மனித அறிவையும் மனித ஞானத்தையும் கொண்டு எங்களை தற்காத்து கொள்ளவே செய்கின்றது. இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் போது என்ன பேசுவது என்ற இயேசுவின் படிப்பினைகளை சிந்திக்கும் போது அவற்றை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமாக இருப்பதை உணரலாம். அடிப்படையில் யாராவது தீர்ப்பிடப்படும் போது அல்லது தவறாக நடத்தப்படும் போது உள்ளத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். அவர்கள் ஏற்படுத்திய காயங்களை உடனடியாக பார்க்கக்கூடாது. வெளிப்படையாக தோன்றும் அநீதிகளை உண்மையென்று ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவர்கள் இழைக்கும் துன்புறுத்தல்களை உள்வாங்கிக் கொண்டு கவலைப்பட்டும் கோபத்தோடும் இருக்காதீர்கள். மாறாக உங்கள் கண்களை ஆண்டவர் இயேசுவில் பதித்து அவரது குரலையும் அவர் சொல்லும் உண்மையையும் கேளுங்கள். உங்களிலே ஏற்படுத்திய காயத்தை பார்க்காமல் அந்த காயத்தை ஏற்படுத்திய ஆளை பாருங்கள்.
அவரை அன்போடு நோக்குங்கள். அவர் உங்கள் எதிரியல்ல, அவர் உண்மைக்கான போர்க்களமாவார். அதாவது நீங்கள் அவரில் உண்மையை கொண்டு வருவதற்கான ஒரு சந்தர்ப்பமே இது. எனவே இதுவே கடவுளின் உண்மையை அவர் அறிந்து கொள்ளச் செய்வதற்கான உங்கள் பணியாகும். ஆகவே இதை எப்படியாக செய்யப் போகின்றீர்கள்? இயேசு கூறும் பதில் நேரடியானது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு அந்நேரத்தில் அருளப்படும். மேலும் இயேசு தெளிவாக்குகின்றார், தந்தையின் ஆவியாரே உங்களுக்கூடாக பேசுவார். இயேசுவின் இந்த பாடங்களை நாங்கள் வாழ்வதற்கு தாழ்ச்சியும் நம்பிக்கையும் அவசியமாகும். எம்மிடமுள்ள தற்பெருமையை அப்புறப்படுத்த தாழ்ச்சி அவசியம். கடவுள் எம்மோடு பேசுவதை நாம் கேட்பதற்கு அடிப்படையில் இந்த தாழ்ச்சி அவசியமாகும். இயேசு சொல்வது உண்மையென்று ஏற்றுக்கொள்ள நம்பிக்கை அவசியமாகும். நாங்கள் தாழ்ச்சியோடு அவரது குரலை கேட்க திறந்த மனதோடு இருந்தால் அவர் விரும்பும் போது அவர் தம்முடைய வார்த்தைகளை அல்லது வழிகாட்டல்களை எமக்கு தருவார் என்று நம்ப வேண்டும். இது மிகவும் கடினமானது. ஏனென்றால் கடவுள் நாம் என்ன பேச வேண்டும் என்று சொல்லித் தருவதற்கு மேலாக நாம் அதிகமாக பேச விரும்புகின்றோம். எமக்கு இழைக்கப்படும் அநீதியின் மத்தியில் நாம் அமைதியாக இருக்க வேண்டுமென்றே ஆண்டவர் விரும்புகிறார். அந்த அமைதியும் துன்புறுத்துகிறவர் மீது கொண்டுள்ள அன்பினால் ஆனதாக இருக்க வேண்டும். இதற்கு ஆழமான நம்பிக்கை வேண்டும். இயேசுவின் இந்த படிப்பினைகளை இன்று சிந்திப்போம். மற்றவர்கள் உம்மை தீர்ப்பிடும் போது அல்லது கண்டிக்கும் போது நீர் எவ்வாறு பதிலளிப்பீர்? மௌனத்தில் இருந்து ஆரம்பியுங்கள். அன்போடு உம்மை துன்புறுத்துகின்றவர்களை நோக்குங்கள். ஆண்டவர் உள்ளத்தில் பேசுவதை கேளுங்கள். நீங்கள் என்ன பேச வேண்டுமென்று ஆண்டவர் சொல்லும் வரை காத்திருங்கள். இவ்வாறு செய்வது துன்புறுத்துகிறவர்களுக்கு மட்டும் நல்லதல்ல, உங்களுக்கு மிகவும் நல்லதாக அமையும். செபம். ஆண்டவரே, எமது தற்பெருமையில் இருந்து முழுமையாக விடுதலை பெற அருள் தாரும். ஆமென்.